பார்க்கும்போது மிகுந்த வியப்பா இருக்கு. அன்றைக்கு அருந்ததி இடஒதுக்கீடு ஆதரித்தார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஆனால் இன்றைக்கு அருந்ததி இடம் என்று சொன்னால் சாதாரணமாக இல்லை. இடஒதுக்கீடு தீர்ப்பு வந்த அடுத்த நாளே இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாம் சந்திக்கிறார். காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் கார்கேவை சந்திக்கிறார், ராகுல் காந்தியை சந்திக்கிறார், ராம்தாஸ் அத்வானி பாஜகவில் இருக்கிறார், அவரை கூட போய் சந்திக்கிறார். இப்படி எல்லா தலைவர்களையும் சந்தித்து இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் எதிர்க்க வேண்டும், மறுசீராய்வு மனுவை போட வேண்டும் என்று எல்லா கட்சி தலைவர்களையும் சென்று சந்தித்து ஆதரவு திரட்டுகிறார். அன்றைக்கு அருந்ததி இடஒதுக்கீடு ஆதரிச்சீங்களே, இன்றைக்கு ஏன் எதிர்க்கிறீங்க என்று கேட்டால் கேள்வியே இல்லை. ஆதரவு திரட்டுவது மட்டுமல்ல, சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி விட்டார். அந்த போராட்டத்தில் அண்ணன் சொல்லுகிறார், கண்ணு முழிக்காத குஞ்சுகள்லாம் இன்னைக்கு எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறாங்கன்னு சொல்றாங்க. உண்மையாவே எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. நாங்களாம் கண்ணு முழிக்காத குஞ்சுகள் தான். கண்ணு முழிக்காத ஒரு நீல சட்டை அணிந்த குஞ்சுகள் சிவப்பு சட்டையினுடைய உதவியோடு இன்றைக்கு எழுந்திருக்கிறோம். கருப்பு சட்டை உதவியோடு இன்றைக்கு நாங்கள் இடஒதுக்கீடை பெற்றிருக்கிறோம். கருப்பு, நீலம், சிவப்பு என்கிற